மாடு விடாத்து போயிரு.
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஒரு வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரு போயிடாதீங்க. இது இல்லாம குதிரை இருக்கு. அந்த புலிரோ ஓரம் கட்டுங்க. முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை ரத்தின கோட்டை அமரன் பிரதர். அதெல்லாம் ஒதுக்கிடுவாங்க, விடுங்க, ஓரம் கட்டி போடுங்க எல்லாம். Aranthangi ex M L A R N Prabhu முன்னாலும் முதமாடு ரத்தின கோட்டை அமரன் பிரதர் Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக Poyyathanallur Ayan Aslam R O S Abdul Kader Poyyathanallur. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டு முப்பத்தி ஒரு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, செட்டு இருக்கு. அந்த போய்த்தாண்டா கம்பத்துப்பட்டி வடிவேலு போய்த்தாண்டா வாரிக்கல ஒரே போக்கா. முதலாடு Rathnakottai Amaran brother Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபு ராமன் அவர்களுடைய மாடு. வளைவுள்ள லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, மணிக்காரனே கவனம். சென்ட்ரல கட்ட வளைவுள்ள லாரி. இன்னொரு செட்டு மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு. யாரும் போயிடக்கூடாது. வளைவுள்ள கட்ட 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 கவனம்.
மெதுவா போங்க, மெதுவா. ஐயோ இல்லை இல்லை போங்க அப்படி.
கார் போட்டும், கார் போட்டும். ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற சிறிய மாட்டு முப்பத்தி ஒரு வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். மீண்டும் முதலாவதாக Rathnakottai Amaran brother Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக எட்டியத்தலி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். வண்டி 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 கவனம், வண்டி கிடக்கு கவனம். மூன்றாவதாக Poyyathanallur R O S Abdul Kader Ayan Aslam. வண்டி கிடக்கு கவனம்.
தற்பொழுது நான்காவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கமுனரி சேவகமூர்த்தி யாசிகா.
இந்த விடுவோமாத்தா அந்த வண்டிக்கு முன்னாடி வைங்க.
ஐந்தாவதாக வைரிவயல்
ஆ ஏதாச்சும் கேப்பு கிடச்சா விட்ருங்க எல்லா மாடையும்.
குட்டையர் அம்பலம் மஞ்சக்கரை ஆகா சரி அடைக்கலம் காத்த ஐயனார்.
பின்னாடி இது காமிச்சிடுவோம். இந்த போய்க்க போய்க்க போய்க்க.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில் முதல் சுற்றுல பதினாறு வண்டி. மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பருதனை ரத்தனக்கோட்டை அமரன் முருகன். ஆனந்தாக்கி எட்டு எம்எல்ஏ ராமநாத நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக எட்டியத்தனி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன்.
துரை ஓட்டுறாங்க துரை.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கமுனரி யாசிகா சேவகமூர்த்தி. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அமரன் முருகன் ஆனந்தாங்கி எட்டு எம்எல்ஏ ராமநாத நினைவாக ஆர் என் பிரபுராமன். மூன்றாவதாக எட்டியத்தனி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். நான்காவதாக பொய்யாத நல்லூர் கார் கடை கவனம், கார் போட்டுமையா, கார் போட்டுமையா, கார் போட்டுமையா, கார் போடு, கார் போடு, கார் போடு. முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கமுனரி யாசிகா. தற்போது இரண்டாவதாக எட்டியத்தனி வீரமுனி ஆண்டவர் வல்லமகாடு டி ஆர் பி முத்தையா நினைவாக ரத்தப்பட்டி ஜெகநாதன். மாடு கவனம், மாடு கவனம். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயனசிலாம் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர்
அத்தா ஆக லாஸ்ட்டில் ஒரு மாடு வருது, காமிச்சிட்டு போயிடுமா?
அறந்தாங்கி எட்டு எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமன்.
காமிச்சிட்டு ஸ்பீடாக வந்துடும். லாஸ்ட்டில் ஒரு மாடு வருது, அதை காமிச்சிருமா வேணாமா? ஆ
தற்பொழுது ஐந்தாவதாக எட்டியத்தனி வீரமுனி ஆண்டவர் திருமுக
இல்லத்தா போங்கத்தா போங்கத்தா பார்த்துக்கலாம். ஆ முன்னாடி போயிடும். கொடி வந்துடும் தானே.
சாரதி மாயனதாய இளையராஜா. நான்காவதாக ரத்தனக்கோட்டை அமரன் முருகன். அறந்தாங்கி எட்டு எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர் என் பிரபுராமன் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி அமைப்பாளர். ஐந்தாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலர். ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஒரு வண்டி ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு இருக்கு. ஆறாவதாக வைரிவயல் குட்டையர் அம்பலம் மஞ்சக்கரை ஆறா சரி அடைக்கலம் காத்த ஐயனார்.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி சேவகமூர்த்தி ஆசியா. இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் டி ஆர் கே முத்தையா நினைவாக ஒத்தப்பட்டி ஜெகநாதன். மூன்றாவதாக Poyyathanallur Ayan Aslam R O S Abdul Kader Veerathamizhan Vinod. நான்காவதாக Rathinakottai Amaran brother Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபுராமன். தற்பொழுது ஐந்தாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன் அறந்தை பி எம் ஆசிக். ஆறாவதாக அடைக்கலம் காத்த ஐயனார் வைரிவயல் குட்டையர் அம்பலம் மஞ்சக்கரை ஆகா சரி. இங்கிட்டவே திருப்பிடணும். எப்போ பஞ்சு மில்லு தான் கொடி. அந்த வரிசை அடிக்கங்க, பச்சை கொடி வரும்போது வரிசை அடி போங்க.
ஆ
லாரி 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 நீங்க வந்துட்டீங்கனாலே மாடு தனியா வந்துடும். அது வாட்டி மணி, இந்த வண்டிக்கு எவ்வளவு பெட்ரோல் போட்ட, இதை அட்டுமே தாங்க முடியலையா? டி ஆர் கே முத்தையா நினைவாக இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி யாசிகா சேவுகமூர்த்தி அதிகரை வேங்கை சேர்வை. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன் அறந்தை பி எம் ஆசி. நான்காவதாக Rathanakottai Amaran brothers Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபுராமன். அம்பலம் இன்னும் ரெண்டு செட் இருக்கு, சுறுசுறுப்பா இருங்க. பதினோரு மணிக்கு சந்திப்போம். மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக ஓட்டி வருகின்ற ஜாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டி பிரபா.
இரண்டாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்க முன்னறி யாசிகா சேவகமூர்த்தி. நான் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஏழு மீமிசல் பந்தயம், இருபத்தி எட்டு வல்லநாடு சீமை பூவரசகுடி பந்தயம். எல்லாரும் தவறாம கலந்துக்கிறீங்க. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன் அறந்தை பி எம் ஆசி. போட்டு போட்டுக்கார் மாப்பிள்ளை லேசா. மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி அஞ்சு அறிவிச்ச அஞ்சாம் தேதி அல்லறை பந்தயம் சொல்லியாச்சு. அடுத்த மாசம் அஞ்சாம் தேதி அல்லறை குண்டகவயல் பந்தயம், யாதவ சமுதாய இளைஞர்களின் சார்பாக நடத்தப்படுகிற பந்தயம். பைக்க விடாதி அம்பலம் கண்ட்ரோல் பண்ணுங்க. மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக வனர்வை சிங்கமுனரி யாசிகா. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன் அறந்தை பி எம் ஆசி. தற்பொழுது நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை ரத்தன கோட்டை Amaran brother Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபு ராமன். மூணு மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. அப்பா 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 பைக் வாங்கயா வாங்கயா முன்னாடி. ஏய் மாடு குறையுதுங்கிற வாங்கயா முன்னாடி. சாரதி மணிக்காலை குட்டி பிரபா கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டும். இரண்டாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கமுனரி யாசிகா சேவகமூர்த்தி. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன் அறந்தை பி எம் ஆசி. நான்காவதாக Rathnakottai Amaran brother Aranthangi ex M L A Ramanathan நினைவாக ஆர் என் பிரபுராமன். ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஒரு வண்டி ரெண்டா பிரிச்சு அதுல மூணு மாடு தனியா, நாலாவது மாடு தனியா.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர். ஆம்புலன்ஸ் வாங்க, ஆம்புலன்ஸ் வாங்க. மாட்டை உள்ள சேருங்க மணிக்காரனை சந்தோஷம். ஆம்புலன்ஸ் விட்டுருங்கயா, மாட்டை உள்ள வச்சுக்கோங்க.
போடுங்க, ஆம்புலன்ஸ் போயிருங்க. சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட. வாங்க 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 வாங்க, முடியாங்க முடியாங்க, மாடு ஓட்டுறாங்க. எங்க பாப்போம்? எட்டியத்தளி திருமுகிலனா எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவரா? மூன்றாவதாக அதிகரை வேங்கை சேர்வை. வளைவு சென்றுல கட்ட கவனம். முதமாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் அறந்தாங்கி பி எம் ஆசி. தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி பி எம் ஆசி எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். மூன்றாவதாக சிங்கம்புணரி யாசிகா அதிகரை வேங்கை சேர்வை. முதமாடு எட்டியத்தளி. கார் போட்டு பைக் வாங்க, கார் போட்டு பைக் வாங்க. மாடு கூட வருதியா, மாடு கூட வருதியா? கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி பி எம் ஆசி கெட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். தற்பொழுது மூன்றாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி ஆசியா அவர்களுடைய மாடு. மூணு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி பி எம் ஆசி கெட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். மூன்றாவதாக அதிகரை வேங்கை சேர்வை. மூணு மாடு தனியா. தலிக பைக்கு தலிக. முதமாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி பி எம் ஆசி கெட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி யாசிகா. மூணு மாடு தனியா. அப்படி ஒரு கட்டிக்கு நான்காவதாக நாங்க பார்க்கையில ரத்தனக்கோட்டை.
இந்தா போய்க்கலாம்.
எதுக்கு இருக்கிறிய?